Kadavul Arul YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் வருகிற 29ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அவ்வாறு வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய குரு தன் பார்வைப்படும் மேஷத்தில் இருந்துக்கிட்டு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சிம்மம், துலாம், தனுசு இந்த மூன்றையும் தன்னுடைய வக்ர பார்வையினால் சில பல ஏமாற்றங்களை கண்டிப்பாக தந்திருப்பார். அதாவது இந்த ராசிக்காரன் கொஞ்சம் இது நடக்கும் நினச்சிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சியில் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் சில பாதிப்பில் கொடுத்துருக்கும். கடைசி எட்ஜில் போய் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மம் என்றைக்குமே ஒரு எஃபெக்டடான ஒரு ராசி நம்ம எல்லாம் சொல்லுவோம். ஒரு உயர் பதவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரியோர்களை சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். துலா ராசிக்கும் அப்படி தான். கணவன் மனைவி சில பிரச்சனைகளை உருவாக்கி கோபதாபங்களோடு விருந்து விட்டு பிரிந்து தாய் வீட்டுக்கு செல்வதோ, சில பேருக்கு கோர்ட் வரை கூடிய பிரச்சனைகள்லாம் கூட நடந்திருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசை அந்த வக்ர பார்வை பார்ப்பதால் தந்தையுடன் மனோபேதம், தந்தை நீண்ட நாள் ஆசையாக தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர் போக முடியாமல் அவரை தடுப்பது, பெரியோர்களிடம் விவாதம் பண்ணுவது, வாக்குவாதம் செய்வது, இது போன்ற தன்மைகள்லாம் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். அப்பேற்பட்ட குரு பகவான் வருகிற டிசம்பர் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மே மாதம் 5ஆம் தேதி, அது 5/1/2024 வரைக்கும் மேசராசியில் தான் செஞ்சிருப்பார். இவர் வக்ர நிவர்த்தி ஆறுது அப்படிங்கிறது 12 ராசிகளுக்கும் வித்தியாசமான பல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அப்புறம் இதில் வந்து இந்த சிம்மம், துலாம், தனுசு இவைகள் எல்லாமே சற்று அதீத நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். இதுவரை ஏமாற்றம் தந்திருந்த அதே இடங்கள் இப்பொழுது அந்த ஏமாற்றம் வந்து விடுதலையாகி தனக்கு சாதகமான சில விஷயங்களை இவை சந்தித்திருப்பார்கள், சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த வகையில் 12 ராசிகளுக்கும் குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன நற்பலன்களை செய்ய போகிறார் என்பதை இந்த பதிவில் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம்.
11 நாளில் உங்கள் A to Z பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை காண புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம், மூலிகை, பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் 100% தீர்வு காண, அதோடு அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் அதிபதியாகிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் இதுவரை வக்ரகதியில் சஞ்சரித்து கொண்டு சில எதிர்மறைவான வினைகளை உங்களுக்கு தந்திருப்பார். இப்பொழுது வருகின்ற 29/12/2023 முதல் அவர் நேர்கதியில் சஞ்சரிக்கிறார். அதாவது guru peyarchi ஆகும் வரை, அடுத்த வருஷம் guru peyarchi ஆகுதுல அது வரைக்கும் நேர்கதியில் சஞ்சரிக்கிறார். இந்த நேர்கதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை அந்த குரு பகவானின் பார்வை விழுகிறது. அந்த முயற்சி ஸ்தானம் என்று சொல்லும் பொழுது உங்கள் முயற்சிகள் அனைத்தும் சீரும் சிறப்போடு நடக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். குரு வழிபாடு என்பது மிகவும் மகத்துவமான விஷயம். அது பாட்டு சும்மா ஜோசியர்கள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மிதுனத்துக்கு குரு பகை, பாதகாதிபதி இதெல்லாம் வந்து கணக்கில் வச்சுக்கூடாது. குருவின் பார்வைக்கு என்ற ஒரு தன்மை உண்டு. அதன் பார்வை வந்து அனைவரையும் சமமாகத்தான் பார்க்கும். அதில் வந்து பகை இதெல்லாம் கிடையாது. அப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், மனோதைரியம் கூடும். ஒரு விஷயத்தை செய்யணும்னு ஒரு கால்குலேட் போட்டுட்டா கண்டிப்பாக இதை நம்ம செஞ்சிருவோம் அப்படிங்கிற ஒரு தன்மையோடு தான் நிச்சயமாக நீங்கள் அடியெடுத்து வைப்பீங்க. ஒரு இது நாள் வரைக்கும் இருந்த தயக்கங்கள் இனி உங்களுக்கு இருக்காது. அதற்கு பிறகு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை அந்த குரு பகவானுடைய பார்வை விழுகிறது. அப்போ 5 என்பது பூர்வ புண்ணிய பலம். அப்போ குழந்தைகளின் கல்வி கேள்விகள் சிறந்து விளங்கும். ஏதாவது ஒரு துறையில் வந்து குழந்தைகள் வந்து நற்பெயர் சம்பாதிப்பார்கள். அதனால் உங்கள் கௌரவம் கூடும். அது மட்டுமல்ல, பூர்வீக தோஷங்கள் இருந்தாலும், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அவை தீர்ந்து சுமூகமாக உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பரம்பரை சொத்துல பங்காளிகள் கூட தகராறு நடந்து பேசிட்டு இருந்தாங்க, அவங்களும் பங்காளிகளும் பின் வாங்கிடுவாங்க. உங்கள்கிட்ட வந்து போட்டி போட்டுட்டு இருக்க மாட்டாங்க. இது இந்த 4 மாதம் உங்களுக்கு இந்த விஷயத்தில் கொஞ்சம் சாதகமான ஒரு விஷயங்களாக நடக்கும். ஆலயங்களுக்கு செல்வது, தீர்த்த யாத்திரைகள் செல்வது, புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று ஆண்டவர்களை வழிபடுவது, இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். திடீர்னு பெரியவங்களே சொல்லியிருப்பாங்க, எப்பா மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்குப்பா, இந்த மாதிரி 4 கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரணும்னா போயிட்டு வாங்கப்பா, நான் ரூபா தர்றேன்ப்பா, வண்டி ஏற்பாடெல்லாம் நான் பண்ணி தரேன்ப்பா, நீங்கள் தைரியமாக இங்கே பாட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லி நீங்கள் அனுப்புவதால் பெற்றோர்களின் மனம் குளிர்ந்து சந்தோஷத்தில் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். அது உங்களுக்கு அதீத நற்பலன்களே கிடைக்கும். என்றைக்குமே வந்து பெற்றவங்க ஆசீர்வாதங்கிறது எல்லாருக்குமே வேணும், அது யாராக இருந்தாலும் சரி.
எதை செய்தா இருந்தாலும் நாம் வந்து அவங்களோட அதிகமாக படிச்சிருக்கலாம். இப்போ உள்ள பிள்ளைகளை எங்களோட நாங்கள் வந்து பெரியவங்கெல்லாம் என்ன அப்படின்னா, நாம் செய்யாததையும் என் மகன் செய்து காட்ட வேண்டும் என்ற உத்வேகத்தில் தான் அவர்களுக்காக நாம் உழைத்து கொண்டிருப்போம். அப்போ என்னதான் அவரோட நம்ம பெருசாக படிச்சிருந்தாலும் நம்ம அப்பாட்ட இருந்தப்பா இந்த மாதிரி ஒரு தொழில் தொடங்கலான்னு இருக்கேன்ப்பா, உங்கள் கையால் ஆசீர்வாதம் பண்ணி இந்த ரூபா வச்சுருக்கேன்ப்பா எடுத்து கொடுங்கப்பா சொல்லிட்டு வாங்கிட்டு அவரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக அது நிச்சயமாக நல்லது நடக்கும், வெற்றியும் கிடைக்கும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதற்கு சற்று அதிக மகத்துவம் கொடுத்து நீங்கள் பெரியோர்களின் ஆசீர்வாதம் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலை நிச்சயமாக நடக்கும். அது பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்கறதால இப்பொழுது வந்து அது சாதகமான ஒரு காலகட்டம். ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறதுனால, ஒரு வண்டி வாசனை வாங்கினாலோ, ஒரு வீட்டுக்காக அக்ரிமெண்ட் போட போகிறீங்களோ, ஒரு நிலம் வாங்க போகிறீங்களோ, எதுவாக இருந்தாலும் சரி, தந்தையின் கை மூலம் எடுத்து வாங்கி செல்லுங்கள். அது இதை நற்பலங்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தையும் அந்த குரு பகவான் வந்து பார்க்கிறார். அப்போ 7 அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், நட்பு, பணம் வரவு, இல்லறம், இவை அனைத்துமே வெளியே இருந்து நமக்கு வர்றது. மனைவிங்கிறது மனைவியோ கணவனோ வெளியே இருந்து நமக்கு வர்றது தானே. அப்போ இதெல்லாம் சுமூகமான ஒரு தன்மை ஏற்படும். வக்ரகதியில் சஞ்சரித்து கொண்டு இந்த இடத்தெல்லாம் பார்த்ததுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மீனராசிக்காரங்க கருத்து வேறுபாடு பிரிந்து செல்லக்கூடிய நிலையில் கூட வந்திருக்கலாம். கோவப்பட்டுட்டு அவங்க நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு மனைவி போவாங்க, இல்லைன்னு நீ போ உங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் ஆம்பளையாக இருந்து விரட்டி விடுவாங்க. இது எல்லாமே இருந்திருக்கும். அதையெல்லாம் தீர்ந்து இப்பொழுது ஒரு சுமூகமான ஒரு உறவு உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். நண்பர்களும் நன்கு ஒத்தாசையுடன் நமது நண்பருக்காக நாம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு உங்களை நெருங்குவார்கள். வியாபாரத்திலும் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாடு யோகங்கள், வெளிநாட்டிற்காக முயற்சி செய்பவர்கள் தாராளமாக இந்த காலகட்டங்களை நீங்கள் முயற்சி செய்யலாம். அந்த முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆக இந்த குரு வக்ர நிவர்த்தி என்பது மிதுன ராசியை பொறுத்தவரைக்கு ஒரு அற்புதமான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சமயம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இதை உணர்ந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இறை வழிபாடு, முன்னோர்கள் ஆசிகளை பெறுவது, நட்பு வட்டாரங்களில் சீரிய சிந்தனையோடு செயல்படுவது. ஃப்ரெண்ட்ஸு சொல்லுவாங்க, உனக்கு ஏதாவது பணம் என்ன தேவைன்னு சொல்லுப்பா, நான் தர்றேன், என்கிட்ட சும்மா தான் பேங்க்கில் இருக்குது, நீ ஏதாவது தொழிலை தொடங்கு, குடும்பத்தை போகிற நல்ல நிலைமை கொண்டு வா, வீடு வாசல்லாம் வாங்கு, சந்தோஷமாக இரு, கல்யாணம் பண்ணிக்கோ, மனைவிக்கு மருத்துவ செலவெல்லாம் இருந்து சின்ன பிரசவ காலங்களில் தான் நல்லபடியாக பண்ணு. இது எல்லாமே இந்த 4 மாதங்கள் உங்களுக்கு, அதாவது 1/5/2024 வரை, அப்போ வந்து guru peyarchi ஆகுது, அது வரைக்கும் உண்டான காலகட்டங்கள் இதெல்லாம் வந்து அதீத நற்பலன்களை கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஆக நீங்கள் எல்லாம் என்ன, தங்களுடைய குரு, முதல் குரு என்பதே தந்தை தான். குலதெய்வ வழிபாட்டில் கவனத்தை செலுத்தி, குரு வழிபாடில் கவனத்தை செலுத்தி, இந்த மிதுன ராசிக்காரர்கள் அனைவருமே ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளை கண்டிப்பாக வணங்க வேண்டும். அவர்கள் அவ்வாறு வணங்குவதால் உங்களுக்கு அதீத நற்பலங்களும் ஒரு மேன்மையும் கிடைக்கும். அனைத்து வளங்களும் பெற்று மிதுனராசிக்காரர்கள் சீரும் சிறப்போடு வாழ்வதற்கு அன்றாடம் நான் சொல்லும் எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
11 நாளில் உங்கள் A to Z பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை காண புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம், மூலிகை, பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் 100% தீர்வு காண, அதோடு அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.